ஸ்டார்ட் அப் துறையில் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ள உதவும் வகையிலும் 2 லட்சம் சதுரஅடி பரப்பில் AI innovation hub தொடங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்திருப்பது வரவேற்பை பெற்றுள்ளது. இந்திய தொழில்கள் கூட்டமைப்பு CII சார்பில் AI தொழில்நுட்பம் குறித்த 2 நாள் கருத்தரங்கு கோவையில் நடைபெற்றது. நிறைவு நாளை முன்னிட்டு மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் உள்ளடக்கிய ஸ்டெம் துறைகளில் தேசிய அளவிலான திறனில் தமிழ்நாடு 18 முதல் 20% பங்களிப்பை கொண்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். தனித்துவமான ஆற்றலை கொண்டு செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் மாற்றத்திற்கான வழிமுறைகள் உள்ளிட்டவற்றை கொண்டு ஒருங்கிணைந்த ஸ்டார்ட் அப் சூழலை தமிழ்நாடு உருவாக்கி வருவதாகவும், எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு AI தொழில்நுட்ப உதவியுடன் தொழிலாளர்கள் திறமையாக பணியாற்றும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை தற்போதே தொடங்கியுள்ளதற்கு சிறந்த சான்று AI கல்வி அகாடமி என்றும் நெகிழ்ச்சியுடன் கூறினார். தொடர்ந்து சிறப்பான தகவலை அளித்த அவர், கோவை மாவட்டத்தில் ஸ்டார்ட் அப் துறையில் 1592 நிறுவனங்கள் தொடங்கி அதன் மூலம் 37 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும், ஸ்டார்ட் அப் துறையில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கவும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ள உதவும் வகையில் தமிழக அரசு 2 லட்சம் சதுரஅடி பரப்பளவில் AI innovation hub தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் முதன்மை செயலாளர் பிரஜிந்திரா நவ்னீத், செயலாளர் கிருஷ்ணன், சென்னையில் உள்ள இந்திய தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களின் இயக்குநர் மாதேஷா, புதுமை தொழில்நுட்ப குழுமத்தின் முதன்மை செயல் அதிகாரி வனிதா உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் AI துறையில் திறன் மற்றும் போட்டியை எதிர்கொள்ள உதவும் வகையில் AI academy தொடங்கப்பட்டது. தமிழக அரசு, CII தொழிலமைப்பு ஆகியவை இணைந்து இத்திட்டத்தை செயல்படுத்த உள்ளன. மாணவர்கள் மற்றும் ஆசிரிய உறுப்பினர்களுக்கு விரிவான AI அறிவு, நேரடி கற்றல் அனுபவம் மற்றும் உலகளவில் சீரமைக்கப்பட்ட சான்றிதழ் திட்டங்களை வழங்குவதற்காக இந்த நிறுவனம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் மூலம் இளைஞர்கள் AI திறன்களால் அதிகாரம் பெறுவார்கள். இது புதுமைகளையும் வளர்க்கும். ஆன்லைன் உள்ளடக்கம், பயிற்றுவிப்பாளர் தலைமையிலான அமர்வுகள் மற்றும் திட்ட அடிப்படையிலான கற்றலை இணைக்கும் கலப்பு கற்றல் மாதிரியின் மூலம் வழங்கப்படும் AI அடிப்படைகள், இயந்திர கற்றல், தரவு அறிவியல், AI நெறிமுறைகள் மற்றும் தொழில்துறையில் பயன்பாட்டு AI பற்றிய திட்டங்களை AI நிறுவனம் வழங்கும் என்றும் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.